அடுத்து நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம், குரு வாழ்க குருவே துணை. அன்புள்ள ஆசிரியருக்கு வணக்கம் சார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு பகன்ஸ்ராய் தமிழ் பள்ளியில் நான் ஒன்றாம் ஆண்டு பயிலும்போது நீங்கள் தான் என் வகுப்பாசிரியர். நான் வேறொரு பள்ளியில் ஒன்றாம் ஆண்டை தொடங்கி சில வாரங்கள் கடந்த பின் மாற்றலாகி வந்தேன். வகுப்பில் ஒவ்வொரு பாட வேளையிலும் சற்குணவதி என்று என் பெயரை நீங்கள் உச்சரிக்க தவறியதே இல்லை. உங்கள் உச்சரிப்பில் நான் என் பெயரையே நேசிக்க ஆரம்பித்தேன். மாணவர்களை அம்மா, ஐயா என்று அன்பாக அழைக்கும் உங்களை எனக்கு மிகவும் பிடிக்கும் சார். நீங்கள் மிதிவண்டியில் தான் பள்ளிக்கு வருவீர்கள். பக்கவாட்டில் வகுடெடுத்து தலைமுடியை சீவி புன்னகை நிறைந்த முகத்தோடு தான் நான் உங்களை பார்த்திருக்கிறேன். ஒரு நாள் என்னையும் என் அக்கா சத்தியவதியையும் பள்ளி முடிந்து அப்பா அழைத்துச் செல்ல தாமதமாகிவிட்டது. நாங்கள் சிற்றுண்டி சாலையில் அமர்ந்திருந்தோம். பள்ளி முடிந்து வீடு திரும்பிய நீங்கள் மாலையில் மீண்டும் பள்ளி வளாகத்தினுள் நுழைந்தீர்கள். எங்களை பார்த்த அதிர்ச்சியில், என்னம்மா இன்னும் வீட்டுக்கு போகலையா என்றீர்கள். நாங்கள் அப்பா இன்னும் வரல சார் என்றோம். பணத்தை எடுத்து அங்கு வந்தவரிடம் கொடுத்து எங்களுக்கு உணவு வாங்கி வரச் சொன்னீர்கள். அவர் ரொட்டிச்சானாய் வாங்கி வந்தார். சிற்றுண்டி சாலையின் மறுபக்கம் கூட்டம் நடந்தது. அப்பா வந்து உங்களுக்கு நன்றி கூறிவிட்டு எங்களை அழைத்துச் சென்றார். இன்று வரையிலும் நானும் அக்காவும் ஒன்றாக அமர்ந்து ரொட்டிச்சானாய் சாப்பிட்டால் முனுசாமி சார் நமக்கு ரொட்டிச்சானை வாங்கி கொடுத்தாரே என்று மறக்காமல் பேசிவிடுவோம் சார். இரண்டாம் ஆண்டை முடித்து ஆண்டு இறுதி விடுமு ஆண்டு இறுதி விடுமுறையில் உங்களிடம் விடை பெற்று கொள்ள முடியாத நிலையில் வேறொரு பள்ளிக்கு மாற்றலாகி சென்றேன். என் பள்ளியை பிரதிநிதித்து நான் கலந்து கொண்ட ஒவ்வொரு பேச்சு போட்டிகளிலும் அவ்விடத்தில் நீங்கள் இருந்தால் எனக்கு வாழ்த்து சொல்ல நீங்கள் தவறியதே இல்லை சார். ஆசிரியர் என்ற சொல் எங்கள் வீட்டில் எழும்போதெல்லாம் எனக்கு முதலிடம் முனுசாமி சார்தான் என்பேன். தன்னடக்கம் மிகுந்த உங்களை என் பெற்றோர் உடன்பிறப்புகளுக்கும் மிகவும் பிடிக்கும் சார். இன்று தமிழியல் ஆய்வறிஞர் தொல்காப்பியச் செம்மல் தமிழ் திரு இர திருச்செல்வம் என்று கேட்கும் போதெல்லாம் எங்கள் முனுசாமி சார் என்று மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் சார். இக்கடிதத்துடன் உங்கள் நூல் வெளியீட்டு விழாவில் உங்களோடு நான் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் இணைத்துள்ளேன். நன்றி சார். தமிழாசிரியராகிய உங்கள் மாணவி சற்குணவதி பக்கீரசாமி. ரொம்ப அழகாக எழுதி அனுப்பியிருக்காங்க நம்முடைய திருச்செல்வம் ஐயாவுடைய மாணவி. மிக்க நன்றி உங்களுடைய கடிதத்திற்கு.